நல்லாத்தாள் தேவியோட கதையை படித்த பின்னர் தான் இந்த 7 திருக்கோயிலை தரிசிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இதில் அப்டேட் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டுமே வந்தது. அவங்க வந்து 17 வயது கன்னி பெண்ணாக இருந்து தன் சமூகத்தையே வழிநடத்தி வந்த வீரமங்கைங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்னொரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் கணவர் இறந்த பின் அவங்களுமே தீக்குள் பாய்ந்து தன் உயிரை மாய்த்து கொண்டாங்க. அவங்க தீ பாய்ந்த இடம் சிறு தூரம் தள்ளி இருக்குது. அதை வந்து கோயிலாக கட்டி அங்கேயுமே மக்கள் சென்று வணங்கிட்டு வராங்க. இந்த 7 கோயில்களுமே பார்த்தீங்கன்னா குலவெறி ஜாதி வெறிகள் எங்கேயுமே காணப்படல. எல்லா கோயில்களையுமே கோயிலுக்கு திருப்பணிகள் செய்த சாணர்கள் சிலைகளும் கவுண்டர்களின் சிலைகளும் அப்புறம் வந்து இந்த குலவிளக்கு அம்மனுக்கு இடப்பக்கமும் வலப்பக்கமும் 2 கணவர் மனைவியாக 2 பேர் இருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த அடியவர்கள். அவங்களுக்கு இங்கே சிலை வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பண்டாரம் வகுப்பை சேர்ந்தவங்க, அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புளான குலத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து இங்கே வந்து கோயில்கள் வந்து சிலைகள் வைத்து வணங்கப்படுது. அதனால தான் சொன்னால் பல குலத்தவர்கள் வந்து வந்து வணங்குறாங்க அப்படின்ட்டு. இவங்க வந்து நல்லாத்தாள் தேவி வந்து திருமணம் செய்தவரோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து அவினாசி ஐயா. இவர் வில்வீச்சிலையும் வாள்வித்தையிலையும் வீரராக இருந்தார். ஆனால் புலி அடித்து இறந்தார் அப்படின்னு ஒரு செய்திகள் வருது. அது உண்மையா பொய்யா என்று மக்களிடமே வந்து பொய் செய்தியாக இருக்குமோ, தந்திரத்தால் கொல்லப்பட்டாரா அப்படின்னு சந்தேகங்கள் இன்னுமே மக்களிடையே காணப்படுது. நல்லாத்தாள் தேவிக்கு ஒரு வாரமாகவே துர்க்கனவுகள் வந்திருக்கு. அவங்க வந்து அபசகுணமான கனவுகள் வருதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போதே இவர் புலியடித்து இருந்தார் அப்படின்னு செய்தி வந்ததுமே அவங்க வந்து தன் கணவர் இறந்த இடத்திலேயே தானும் தீ பாய்ந்து இறக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. கணவன் மனைவியாக காணப்படுற இவங்க தான் நாடார் சமூகத்தை சேர்ந்த வீரர்கள். நல்லாத்தாள் தேவி இறக்கும்போது விறகு வெட்டியவர்கள், தீ கொடுத்தவர்கள், மாலை கொடுத்த பண்டாரம், பறையடித்தோர் அனைவருமே வந்து சொர்க்கத்துக்கு சென்றார்கள், புண்ணியவான்கள் அப்படின்ட்டு காணி பாடல்களையும் காவிய பாடல்களையுமே காணப்படும் வரிகள் இருக்குது. இந்த அம்மனோட கதையை படித்ததுக்கு பின் தான் இந்த 7 கோயில்களையுமே தரிசிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அப்டேட் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டுமே வந்தது. நம்ம பத்மாவதி படத்தை பார்க்குறப்போ அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்போம். ஆனால் தமிழ்நாட்டையே பல கோயில்களில் வந்து பெண்கள் வந்து தீப்பாய்ந்து இறந்து அவங்க வந்து தெய்வத்துக்கு தெய்வமாகவே வணங்கப்படுறாங்க. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அவங்க திருமணத்துக்கு காணி நிலமும் 2 குதிரைகளையும் வந்து சீராக கொடுத்தது அங்கே தெய்வமாக வைத்து வழிபடுறாங்க. படையல்களை வந்து இந்த குதிரை முன் வைத்து வணங்குறாங்கன்னு சொன்னேன். கன்னி பெண்ணாக 17 வயதில் தன் நாட்டையே வழிநடத்தி வந்த ஒரு வீர மங்கைனா இவங்க தான். ஈரோடு மாவட்டம் வராங்க. இந்த அம்மனை கண்டிப்பாக தரிசனம் பண்ணலாம்.